எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன், அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த 3 பெயர்ச்சியும் நடந்து முடிஞ்சிச்சுங்க. இந்த 3 பெயர்ச்சியோட பலன்களை பொதுவாக சேர்த்து இந்த வீடியோல பார்க்க போறோம். அதோட மட்டும் இல்லாம இது ஏன் இப்ப நான் போடுறேன் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வாட்ஸ்அப்லையும் சரி மெயிலையும் சரி. ஸோ கேட்ட உங்களுக்கான ஒரு வீடியோவா இந்த வீடியோ இருக்கும். இதோட மட்டும் இல்லாம இதோட சேர்த்து எக்ஸ்ட்ராவா தற்போது உங்களுக்கு சனி தசையோ குரு தசையோ அல்லது ராகு கேதுக்குள்ள தசையோ நடந்துச்சுன்னா அது எப்படிப்பட்ட ஒரு இம்பாக்டை இந்த கோச்சாரத்தோட கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசியா பரிகாரங்களை பத்தியும் பார்த்துடலாம். கும்பராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், சதயம் முதல் 4 அட்சர பாதங்களையும், பூரட்டாதி முதல் 3 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்தில் தற்போது இருக்கீங்க. கஷ்டம்னா என்ன, வாழ்க்கையில போராட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டங்கள்ல நிறைய கும்பராசிக்காரங்க கத்துட்டு இருப்பீங்க. அதாவது வாழ்க்கைனா என்னன்னு சொல்லிட்டு ஒரு அனுபவ பாடத்தை சனி பகவான் கற்றுக் கொடுத்திருப்பார். ஏன்னா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளும் பொய், இருக்கிற எல்லாமே பொய், இந்த வாழ்க்கையே பொய் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த, ஒரு பிம்பத்தை சனி பகவான் காமிச்சிருப்பார். நீங்க யாரெல்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க, யாரெல்லாம் உங்களுக்கு தேவையானவங்க, யாரெல்லாம் உங்களுக்காக சப்போர்ட்டிவா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ எல்லாருமே உண்மையான முகத்தை சனி பகவான் இந்த காலகட்டத்துல காமிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாம குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு பிரிவு ஏற்படுறது, ஒரு பிரச்சனை ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் பாத்தீங்கன்னா செய்கின்ற வேலையிலையும் ஒரு பிரச்சனை, அந்த அளவுக்கு வருமானம் இல்லாத தன்மை, அதிகமான வேலை, குறைவான சம்பளம், ரொம்ப மாடு மாதிரி வேலை வாங்குறது. அது மட்டும் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி நீங்க வந்து ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போறது, மற்றவங்களுக்கு சில விஷயங்கள் ஈஸியா கிடைக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு வயதிற்கு ஏற்ற மாதிரி கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்குங்க. குறிப்பா அந்த ரெகக்னேஷன் அப்படின்றது சுத்தமா இல்லாமே இருக்கும் இந்த காலகட்டத்துல. மேலும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் ஆரோக்கிய குறைபாடையும் ஏற்படுத்தியிருக்கும். ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்யறது இந்த மாதிரி விஷயங்களும் நடந்திருக்கும் கடந்த காலங்கள்ல. ஸோ இப்படியாக வயதிற்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒருத்தருக்கு அந்த தசாபுக்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் அப்படின்றது நடந்திருக்கும் கடந்த காலங்கள்ல. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரும் காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஏன்னா தற்போது ராசிக்குள்ள சனி, 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேதுங்க, 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கார். பொதுவாகவே இந்த பிளானட்ரி வந்து பாத்தீங்கன்னா கேது குரு இவங்க 2 பேரும் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பிளானட்ஸும் ரொம்ப சப்போர்ட்டிவ்னால கண்டிப்பா இவங்க வழியில நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. அதே மாதிரி இந்த ராகு சனி இவங்க சப்போர்ட் இல்லாம தான் இருக்காங்க உங்களுக்கு அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு. ஸோ அவங்களால கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு. எல்லாத்தையும் கோர்வையா பார்த்துடலாம். 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். முதல்ல வந்து மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ள சனி இருக்கிறது ஒரு மந்தத்தன்மையை கொடுக்கும். படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல மனசு வந்து அலப்பாய வைக்கும். ஒரு டிஸ்ட்ராக்டிவ் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். இந்த காலகட்டத்துல தேவையில்லாத விஷயத்துல போய் கவனத்தை செலுத்துறது, தேவையில்லாம ஒரு விஷயத்துல இறங்கி மாட்டிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சனி பகவான் கொடுத்திருப்பார். ஸோ அவங்க என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ்ல மட்டும் இனி கவனத்தை செலுத்த போறீங்க. அது மட்டும் இல்லாம 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது படிப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம், ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கறது, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறது. அது மட்டும் இல்லாம சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போய் படிக்கிறது, வெளியூர்ல போய் படிக்கிறதுக்காக யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அங்க போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை சனி பகவான் தற்போது ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் 4ஆம் இடத்துல குரு இருக்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு டைம் தான், சரிங்களா? இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு டைமா இனி வரும் காலகட்டம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் பேச்சை மட்டும் குறைச்சிக்குங்க. அதிகமான பேச்சு கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீங்க ஒரு நண்பரோட சேர்ந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தேவையில்லாம ஒரு வார்த்தையை விட்டுட்டு இருப்பீங்க, அதனாலேயே பிரச்சனை அங்க தேடி வந்துட்டு இருக்கும். ஸோ அப்போ வார்த்தைகளால பிரச்சனை. குடும்பத்திலயும் அதே தான், குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களும் அதே தான். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பேசுற பேச்சுல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணுங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு பேசக்கூடாது. எங்க எப்படி பேசணும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா தெரிஞ்சு பேசுறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அதுக்கடுத்து ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது குரு பகவான் பாக்குறதுனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு கண்டிப்பா ஏற்படுங்க. எதிர்பாராத வகையில ஒரு வருமானம் கைக்கு வர்றது, திடீர்னு ஒரு ஏற்றத்தை பாக்குறது வாழ்க்கையில, இந்த லாட்ரி, ரேஸ், பந்தயம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஓரளவுக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த காலத்துல ஓரளவுக்கு லாபத்தை பார்க்கின்ற ஒரு தருணமா இந்த தருணம் இருக்குங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடம் குருவினுடைய பார்வையில வர்றதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யறவங்களுக்கு, அதாவது அரசு மற்றும் தனியார் துறையில மாத வருமானத்துக்கு வேலை செய்யறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு ஏற்றம் காத்துட்டு இருக்கு. குறிப்பா பினான்சியல் ஓரளவுக்கு இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாம வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இதனால் வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரம் தற்போது கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அட்லீஸ்ட் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சும் வாழ்க்கையில கண்டிப்பா இருக்குங்க. இருக்கிற வாங்குற சம்பளத்தை விட கொஞ்சம் அதிகமான சம்பளத்தை இனி வரும் காலத்துல நீங்க வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் மாற்றத்துக்கு ஓரளவுக்கு உகந்த ஒரு காலகட்டமா தான் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில்ல கண்டிப்பா போட்டிகள் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அதாவது கடந்த காலங்கள்ல கம்பேர் பண்ணும்போது இந்த காலத்துல ஓரளவுக்கு லாபங்கள், ஓரளவுக்கு வருமானத்தை பார்க்கின்ற ஒரு காலகட்டமா தான் இந்த காலகட்டம் இருக்கும். பட் என்ன இருந்தாலும் ராசிக்குள்ள சனி இருக்காரு.
2025 மார்ச் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கார். சரிங்களா? ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் எல்லா விஷயத்திலும் நீங்க கடைப்பிடிக்கிறது சிறப்பா இருக்குங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கேது குரு பார்வையில இருக்கிறது பிளஸ். நீங்க என்ன, அதாவது கடவுள்கிட்ட மனதார என்ன வேண்டுறீங்களோ கண்டிப்பா நடக்குங்க. உங்களோட அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாடு அதிகமா மேற்கொள்றது ரொம்ப சிறப்பான நல்ல விஷயங்களை வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். அல்லது விநாயகர் வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. இந்த காலத்துல நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றம் வாழ்க்கையில பார்க்க முடியுங்க. பட் என்னன்னா ராசிக்குள்ள சனி இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. உங்க கையில எதுவுமே கிடையாது அப்படின்றத நீங்க எடுத்துக்கணும். அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை ஓடுன்ற ஒரு மனநிலையை நீங்க வளர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 12ஆம் இடம் குரு பார்வையில இருக்கிறனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கும். அப்ராட் போறதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றீங்களோ இந்த டைம்ல நீங்க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா கிளிக் ஆகும். நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்ராட்ல கண்டிப்பா கிடைக்குங்க. ஸோ படிச்சு முடிச்சவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலத்துல நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். இதனால் வரைக்கும் வேலை கிடைக்கிறதே ஒரு குதிரை கொம்பா இருந்தவங்களுக்கு இந்த காலத்துல கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தை சனி மட்டும் பார்த்துட்டு இருந்தார். இப்ப வந்து குருவும் சேர்ந்து பார்க்கறதுனால குரு பார்க்கின்ற இடங்கள் கண்டிப்பா வளரும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த குரு பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 8, 10, 12 ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த டைம்ல. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்க தாயாருக்கு ஏதாவது இருந்து வந்த உடல் உபாதைகள், தாய் வழி உறவுகளுக்கும் அல்லது மாமன் வழி உறவுகளிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகுங்க. மேலும் இந்த டைம்ல சொந்தமா வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க தாராளமா பண்ணலாம். ஏன்னா 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். ஸோ அந்த இடத்துல குரு இருக்கிறது நிச்சயமா ஓரளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ள உங்களை கொண்டு வந்து வைப்பாருங்க இந்த குரு பகவான். அதே மாதிரி வீடு கட்டுறது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் தான். ஸோ வீடு கட்டலாம்னு யாரெல்லாம் இருக்கீங்களோ அல்லது வீடு வாங்கலாம்னு இருக்கீங்களோ இவங்க இந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். கடன் வாங்கி ஒரு வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டுறது இப்போ உங்களால பண்ண முடியும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் அந்த ஒரு காரு பைக் வாங்குறதுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு டைம் தான் இந்த டைம். ஸோ ஓரளவு பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க, விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. நிறைய வந்து அதிகமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்க முடியும். அதுக்கடுத்து தசாபுக்திக்குள்ள போகும்போது இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சனி தசை நடக்கிறவங்களுக்கு டைம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு லக்னத்திலிருந்து 3ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், சரிங்களா? இந்த இடங்கள்ல சனி பகவான் அமர்ந்து அந்த சனிக்கு குரு சுக்கிரன் ஆகிய சுபர்களுடைய தொடர்பு இருந்துச்சுன்னா சனி தசை நிச்சயமா நல்ல பங்குல கொடுக்கும். அடுத்த ஒரு 1.5 வருஷம் உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை பார்க்க போறீங்க, நிறைய வளர்ச்சியை பார்ப்பீங்க. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும் இனி வரும் காலகட்டங்கள்ல. ஆனா சனி பலவீனமா இருந்து அல்லது ராகு கேது செவ்வாய் சூரியன் இவங்களோட சேர்ந்து இருந்தாருன்னா கண்டிப்பா சனி தசை கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்க தான் செய்யும். இந்த ஏழரை சனியும் கொஞ்சம் கஷ்டங்களை அதிகமா கொடுக்கும். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஏழரை சனியில யாரெல்லாம் அதிகமா கஷ்டப்படுவீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏழரை சனியில உங்க சுய ஜாதகத்துல சந்திரன் கெட்டு போயிருப்பார், சந்திரன் பலவீனமா இருப்பார். அதே மாதிரி சனியும் கெட்டு போயிருப்பார். நடக்கிற தசையும் உங்களுக்கு சாதகம் இல்லாம இருக்கும். அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல மொத்தம் 120 ஆண்டுகளா அவங்களோட ஆயுட்காலத்தை பிரிச்சு அதை வந்து 9 கிரகங்களுக்கும் சில குறிப்பிட்ட ஆண்டுகளை கொடுத்து அந்த ஆண்டுகள்ல அந்த மனிதன் அந்த கிரகத்தின் கீழே வருவான், அந்த ஆதிக்கத்தின் கீழே வருவான். சரிங்களா? ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு நடக்கிற தசை அதே மாதிரி கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டத்தையும் முக்கியமா பொருத்தி பார்த்தா நம்ம பலன் எடுக்க முடியும். ஸோ ஏழரை சனி நடக்கும்போது ஏழரை சனியில எல்லாருமே கஷ்டப்படுறது கிடையாது. அதே மாதிரி ஏழரை சனியில எல்லாருமே நல்லா இருக்கிறதும் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ அது என்ன தீர்மானிக்குதுன்னா தசாபுக்தி தான் தீர்மானிக்குது. சரிங்களா? அப்போ வந்து உங்க சுயஜாதத்துல நல்ல தசாபுக்தி நீங்க குறிப்பா பார்க்கணும். தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அடுத்த ஒரு 1.5 வருஷம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதுக்கடுத்து குருதசை நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு பாருங்க. எப்படி இருந்தாலும் குருதசை கும்பலக்னக்காரனுக்கு கண்டிப்பா பண வரவு அதிகமா கொடுக்கும், எப்படி இருந்தாலும் சரி. ஆனா என்னன்னா செவ்வாய் சூரியன் சனி ராகு கேதுவோட குரு சேராம தனிச்சு இருக்கிறது சிறப்பு. அதுக்கடுத்து ராகு கேதுக்கள் பார்க்கலாம். இந்த ராகு கேதுக்கள் கொஞ்சம் வித்தியாசமான பிளானட்ங்க. அந்த ராகுவும் கேதுவும் எங்க இருக்காங்களோ அந்த வீட்டினுடைய அதிபதி மாதிரியே பலன்களை கொடுப்பாங்க இந்த ராகுவும் கேதுவும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ராகுவும் கேது பார்த்தீங்கன்னா ஒரு பச்சோந்தி மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பச்சோந்தி எந்த இடத்துல போய் நிற்குதோ அந்த கலரை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும், அப்படியே காமிக்கும். அதே மாதிரிதான் இந்த ராகுவும் கேதுவும். ராகு கேதுக்கள் எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டினுடைய அதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க. அவர் எப்படி இருக்காரோ அதை அப்படியே வந்து டிட்டோவா அப்படியே வந்து ஒரு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கும் இந்த ராகுவும் கேதுவும். ஸோ அப்படி இருக்கும்போது ராகு கேதுக்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் வலுவா இருந்து ஒரு சுபர்களுடைய தொடர்பை பெற்றிருக்கும் போது நிச்சயமா இந்த ராகு தசையும் சரி கேது தசையும் சரி உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தை கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். ஏன்னா கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு சின்ன வயசுலயே அந்த ராகு தசை முடிஞ்சு போயிடும். ஆனா கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா ராகு தசை வரும். ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த ராகு தசை நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.